ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் அஜித் சார் நடிப்பில் வெளியாக உள்ள விடாமுயற்சி திரைப்படத்தோட முதல் காட்சி ரத்து. ஸோ முதல் காட்சி எப்போது எத்தனை மணிக்கு போட போகிறாங்க அப்படின்றதையும், அது மட்டும் இல்லாமல் ஸோ என்ன நடந்தது அப்படின்றதையும் இந்த ஒரு வீடியோல டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி விடாமுயற்சி திரைப்படத்திற்கு யாரெல்லாம் ஈகராக வெயிட் பண்ணுறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தமிழகம் மற்றும் கர்நாடகாவில் இதுவரையும் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றக்கான வீடியோ நம்ம சேனலில் போட்டுருக்கிறோம். பார்க்கல அப்படின்னா மறக்காம செக் பண்ணி பாருங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, விடாமுயற்சி திரைப்படத்தோட சிறப்பு காட்சி ரத்து அப்படின்றக்கான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. எத்தனை மணிக்கு முதல் காட்சி அப்படின்றத பார்க்கறதுக்கு முன்னாடி புஷ்பா டூ திரைப்படம் வெளியாகிறதுக்கு முன்னாடி வரையும் தமிழகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன்பது மணி காட்சிக்கு அனுமதி வந்து அளிச்சிருந்தாங்க. அதனைத் தொடர்ந்து புஷ்பா டூ திரைப்படம் வெளியானதுக்கு அப்புறம் கூட்ட நெரிசலை சிக்கி ரசிகை ஒருத்தங்க இறந்திருந்தாங்க. இந்த ஒரு காரணத்தினால தமிழகத்திலும் இந்த நடவடிக்கை அவசியம் அப்படின்றக்கான ஒரு கருத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெரிவிச்சிருந்தாங்க. இந்த நிலையில வரும் ஆறாம் தேதி விடாமுயற்சி திரைப்படம் வெளியாக போகுது. இதுவரையும் அட்வான்ஸ் புக்கிங்லாம் வேற லெவலில் வந்து போயிட்டு இருக்குது. இதுவரையும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக அரசு விடாமுயற்சி திரைப்படத்திற்கு ஒன்பது மணி காட்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனுமதி வந்து கொடுக்கலையாம். ஸோ பன்னெண்டு மணி காட்சிக்கு தான் அனுமதி கொடுக்க போறதாக ஒரு தகவல் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. ஸோ இதுவரையுமே ஒன்பது மணியா இல்லை பன்னெண்டு மணி அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா தெரியல. தற்போது கிடைத்துள்ள தகவலின்படி ஒன்பது மணி காட்சி குறித்து எந்த ஒரு தகவலும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கல. ஸோ பன்னெண்டு மணிக்கு தான் முதல் காட்சியை போட போறதாக ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியாக இருக்குது. இருந்தாலும் நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை மணிக்கு போட போறாங்க அப்படின்றது கன்ஃபார்ம் வந்து தெரிஞ்சிடும். இந்த நேரம் முடிவுப்படி பன்னெண்டு மணிக்கு தான் முதல் காட்சி போட போறதாக ஒரு நியூஸ் வந்து கிடைச்சிருக்குது. ஸோ நாளைக்கு வந்து பார்க்கலாம் நண்பா, கன்ஃபார்மான ஒரு அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா கிடைச்சிடும். ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, விடாமுயற்சி திரைப்படத்தோட முதல் காட்சி எத்தனை மணிக்கு போட்டால் நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.